ஜெர்மனி தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குனர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். அமைதி புறாக்கள் பறக்கட்டும் எனும் தலைப்பில் எழுதிய என் மரபு கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அமைதி புறாக்கள் பறக்கட்டும். கொண்டு வந்ததும் இல்லை என்பார், கொண்டு போவதும் இல்லை என்பார். கொண்டு வந்ததும் இல்லை என்பார், கொண்டு போவதும் இல்லை என்பார். இதில் சண்டை போட்டு நம்மை நாமே அழித்து கொள்ளல் வேண்டாமே. ஒன்றென ஒன்றி ஒன்றிட்டால் உளமே அமைதி உற்றிடுமாம். ஒன்றும் இறைவன் சந்நிதி போல் அமைதி புறாக்கள் பறந்திடுமாம். ஒன்றும் இறைவன் சந்நிதி போல் அமைதி புறாக்கள் பறந்திடுமாம். உள்ளும் புறமும் ஒன்றென்றே சொல்லும் செயலும் விளங்கிட்டால் ஒல்லும் வகையில் உயர் சிந்தை உண்மை வழியில் சென்றிட்டால் கொல்லும் மனதின் நன்று தீதில் குறியாய் நன்றில் நின்றிட்டால் அல்லும் பகலும் எப்போதும் அமைதி புறாக்கள் பறந்திடுமாம். இரட்டை மாட்டு வண்டி போல் இல்லம் இருத்தல் வேண்டும் என்பார். இரட்டை மாட்டு வண்டி போல் இல்லம் இருத்தல் வேண்டும் என்பார். சுட்டும்படி இல்லாத ஒன்றை ஊதி பெரிதாக்காமல் என்றும் விட்டு கொடுத்து அனுசரித்து இணைந்து இயங்க இளம் செழிக்கும். கொட்டும் களிப்பும் களிப்போடு அமைதி புறாக்கள் பறந்திடுமாம். சிதம்பரம் ஆட்சி செப்பிடுவார், மதுரை ஆட்சி மொழிந்திடுவார். சிதம்பரம் ஆட்சி செப்பிடுவார், மதுரை ஆட்சி மொழிந்திடுவார். இதமாய் இல்லம் இயங்குவதற்கு மாட்சிமை ஆட்சி முக்கியமாம். கணவன் மனைவியிடம் தோற்றால், மனைவி கணவனிடம் தோற்றால் வணங்கும் இல்லம் வெற்றியிலே அமைதி புறாக்கள் பறந்திடுமாம். கணவன் மனைவியிடம் தோற்றால், மனைவி கணவனிடம் தோற்றால் வணங்கும் இல்லம் வெற்றியிலே அமைதி புறாக்கள் பறந்திடுமாம். அன்பே அமைதி அளித்திடுமாம், அகமே சுகமாய் சுகித்திடுமாம். அன்பே அமைதி அளித்திடுமாம், அகமே சுகமாய் சுகித்திடுமாம். பண்பு பாதை வகுத்திட்டால் பயணம் அமைதி படைத்திடுமாம். பண்பு பாதை வகுத்திட்டால் பயணம் அமைதி படைத்திடுமாம். நமையே நம்மை அறிந்திட்டால் நலமாய் அமைதி நலம் பயக்கும். அமைதி அமைதி அமைதியாக அமைதி புறாக்கள் பறந்திடுமாம். நமையே நம்மை அறிந்திட்டால் நலமாய் அமைதி நலம் பயக்கும். அமைதி அமைதி அமைதியாக அமைதி புறாக்கள் பறந்திடுமாம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அமைதி புறாக்கள் பறக்கட்டும் என்ற தலைப்பிலே இன்றைய கவிதை களத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறார் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா. ஆமாம், அருமையாக உள்ளும் புறமும் ஒன்றானால், விட்டு கொடுத்து வாழ்ந்திட்டால், அன்பும் அமைதியும் இருந்திட்டால், நம்மை நாமே அறிந்திட்டால் அமைதி புறாக்கள் என்றுமே பறக்கும் என்று தன் கவிதையிலே தந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. நன்றி ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். நேரலையில் இணைந்திருக்கிறீர்கள் அன்பு கவிஞர்களே, நேயர்களே.